மக்களே, உங்களுக்கு தெரியுமா, SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வராமல் விலகிச் சென்றதற்கும் நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இறங்கி விளையாடி கொண்டிருப்பதற்கும் மூல காரணம் மறைந்த மக்கள் நல நடிகர் கேப்டன் விஜயகாந்த் தான் காரணமாகும். ஏன், எதற்கு, எப்படி என்றால், தமிழ்நாட்டில் பொதுவாக திரைப்படத்துறை சேர்ந்தவர்கள் அடுத்தடுத்து அரசியலுக்கு வந்து சாதனை செய்திருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உட்பட பலர் திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து சாதனை செய்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் பலர் தோல்வியுற்றிருக்கிறார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், நடிகர் மற்றும் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள், நடிகர் மற்றும் இயக்குனர் டி ராஜேந்திர அவர்கள் போன்றவர்கள் திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து அரசியல் கட்சியை துவங்கி தோற்று போயிருக்கிறார்கள். நடிகர் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வந்து எம்பியாக கூட ஆகியிருக்கிறார். பல்வேறு கட்சிகளை துவங்கியிருக்கிறார். பிறகு தனது கட்சியை கொண்டு போய் பிஜேபியில் சேர்ந்து இணைத்து விட்டார். இருந்தாலும் அவரால் அரசியலில் சோபிக்க முடியவில்லை. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நடிகர்கள் அரசியலுக்கு வருவது ஒரு தவறான முடிவு என்று பலராலும் விமர்சிக்கப்பட்டு வந்த நிலையில், அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா என்று நடிகர் விஜய் பல ஆண்டுகளாக யோசித்து யோசித்து வந்தார். ஆனால் திடீரென்று அவர் அரசியலுக்கு வருவதற்கு காரணம் கேப்டன் விஜயகாந்த் தான். ஏன், எதற்கு, எப்படி என்று பார்ப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நண்பர்களால் திரைப்படத்துறையில் நுழைந்து ரசிகர்களால் திரைப்படத்துறையில் உச்சத்தை தொட்டார். அவர் தன்னை கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்லிக் கொண்டாலும் திரைப்படத்துறையில் இருந்தவரை முத்தமிழறிஞர் கலைஞரோடு நெருங்கிய நட்பில் இருந்தார். கேப்டன் விஜயகாந்தின் திருமணம் நடத்தி வைத்தது முத்தமிழறிஞர் கலைஞர் தான். மேலும் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பாராட்டு நடத்தி பேனா வழங்கியது கேப்டன் விஜயகாந்த் தான். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற கட்சியை துவங்கிய பிறகு திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஒரு தேர்தலில் தனித்து போட்டியிட்டார். அடுத்த தேர்தலில் அதிமுகவோடு தான் கூட்டணி வைத்துக்கொண்டு எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். திரைப்படத்துறையில் இருந்தவரை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நண்பனாக காட்டிக்கொண்ட அவர் அரசியலுக்கு வந்த பிறகு முத்தமிழ் அறிஞர் கலைஞரை ஒரு எதிரியாக பாவித்து செயல்பட்டார். இது ஒரு வகையில் அவரது குணநலன்களுக்கு மாறானதாகத்தான் தோன்றுகிறது. அரசியலுக்கு வர வேண்டும் என்று முயற்சிகளை செய்து ஆரம்பகட்ட பணிகளை SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்கள் துவங்கிய நிலையில் அவருடைய ஆலோசகர்களும் அவருடைய நண்பர்களும் தமிழ்நாட்டில் அரசியல் என்று சொன்னால் திமுகவை ஆதரிக்க வேண்டும் அல்லது திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு பாடபாடம் எடுத்து முத்தமிழ் அறிஞர் கலைஞரை எதிர்க்கச் சொல்லி ஆலோசனைகள் தந்தார்கள். ஆனால் SUPERSTAR ரஜினிகாந்த் ஒரு மாமனிதர், ஆன்மீகவாதி மட்டுமல்ல, பல்வேறு தனிப்பட்ட சிறந்த குணநலன்களை படைத்தவர். இத்தனை ஆண்டு காலம் முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் எனது இனிய நண்பர் ரஜினி என்று சொல்லப்பட்ட
சிஎம் அவர்களுக்கு மதிப்புரிய என்னுடைய நண்பர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்
ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்காக முத்தமிழ் அறிஞர் கலைஞரையோ திமுகவையோ மு க ஸ்டாலினையோ எதிர்த்து அரசியல் பேசுவதற்கு அவருக்கு மனம் ஒத்து வரவில்லை. அவர் ஒரு இயல்பிலேயே தனித்துவமான ஆன்மீகவாதி, ஒரு சிறந்த மாமனிதர். பொதுவாக அரசியல்வாதிகளும் சினிமாக்காரர்களும் பெரும்பாலானவர்கள் நன்றி கெட்டவர்கள் என்ற ஒரு கருத்து இந்த சமூகத்தில் நிலவி வருகிறது. ஆனால் SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்துறையில் தனக்கு உதவியவர்களுக்கு இன்று வரை விசுவாசமாக இருந்து கொண்டிருக்கின்றார். இன்று அவர் உச்ச நடிகராக இருப்பதற்கு அதுவும் அவரது இந்த சிறந்த பண்பும் ஒரு காரணம் என்றே சொல்லலாம். இதனை போன்று அரசியலுக்கு வந்த பிறகு இதுவரை தான் நண்பர்களாக கருதியவர்களை எதிர்த்து போரிடுவதற்கு அவருக்கு மனம் ஒத்து வரவில்லை. குறிப்பாக திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனம் ஒத்து வரவில்லை. ஏனென்றால் இக்கட்டான காலகட்டங்களில் அவருக்கு திமுகவினர், குறிப்பாக முத்தமிழர் கலைஞர் அவருக்கு ஆறுதலாக இருந்திருக்கின்றார். எனவே SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்களுக்கு திமுகவை எதிர்த்து போரிடக்கூடிய மனநிலை இல்லை. எனவேதான் கொரோனா போன்ற காரணங்களை சொல்லி அவர் அரசியலிருந்து முழுவதுமாக விலகிவிட்டார் என்பதுதான் முற்றிலும் உண்மை. இதற்கு SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்களின் இயல்பான மனப்பக்குவம் நிறைந்த நன்றி உணவு நிறைந்த ஒரு மனநிலைதான் காரணமாகும். அவர் அரசியல் பதவிகளுக்காக தன்னுடைய குணநலன்களை மாற்றிக்கொள்ள அவர் விரும்பவில்லை. திமுகவை எதிர்த்துத்தான் தான் முதலமைச்சராக வேண்டும் என்றால் அந்த முதலமைச்சர் பதவியே நமக்கு தேவையில்லை என்று அரசியலை விட்டே விலகிவிட்டார். இதுதான் 100% முற்றிலும் உண்மை. கேப்டன் விஜயகாந்தை போல் அரசியலுக்காக மாறு வேடம் போடுவதை அவர் மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால்தான் SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலிலிருந்து விலகிச் சென்று விட்டார். ஒரு வகையில் அவர் கேப்டன் விஜயகாந்திடம் பெற்ற பாடம்தான் இதற்கு காரணமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். எனவே SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலிருந்து விலகிச் செல்வதற்கு கேப்டன் விஜயகாந்தும் ஒரு காரணம் என்று நாம் கருத்தில் கொள்ளலாம். இதனை போன்று நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி மக்களை நோக்கி பயணம் செய்து கொண்டிருப்பதற்கு காரணம் கேப்டன் விஜயகாந்த் தான் என்று சொல்லலாம். ஏனென்றால் நடிகர் விஜய் கடந்த 10 ஆண்டுகளாக மக்கள் பணி செய்து அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா என்று மதில் மேல் பூனையாக தனது கலை பயணத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தார். தமிழ் திரைப்படத்துறையில் உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் அவருக்கு தன்னுடைய ரசிகர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும், அதற்காக அரசியலுக்கு வர வேண்டும் என்ற உள்ளுணர்வு இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் அவர் அரசியலுக்கு வரக்கூடாது, வர வேண்டாம் என்று அவரை சுற்றி ஒரு கூட்டம் அவருக்கு தடை போட்டு கொண்டிருந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து அரசியலில் தோற்று போய்விட்டார். நடிகர் பாக்கியராஜ் வந்து அரசியல் தோற்று போய்விட்டார். நடிகர் சகலகலா வல்லவர் டி ராஜேந்தர் அரசியலுக்கு வந்து தோற்று போய்விட்டார். சமீபத்தில் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மையத்தை துவங்கி துவண்டு போயுள்ளார். எனவே அரசியல் வேண்டாம் என்று அவருக்கு பலர் தடை போட்டு கொண்டிருந்தார்கள். அந்த தடைகளெல்லாம் மீறி நடிகர் விஜய் அரசியல் களத்திற்கு வருவதற்கு காரணம் எப்போது நிகழ்ந்தது தெரியுமா? கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவின் போது தமிழக மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தும் போது அனைத்து தரப்பினரும் தங்களை உணர்ச்சிகளை கொட்டி இறுதி மரியாதை செலுத்தியதை நேரில் பார்த்த நடிகர் விஜய், நமக்கு பணம் வேண்டாம், பதவி வேண்டாம், இது போன்ற மக்களுடைய ஆதரவு இருந்தால் போதும் என்று கருதித்தான் கேப்டன் விஜயகாந்தின் மறைவின் போதுதான் அவர் அரசியலுக்கு வர வேண்டும், அரசியலுக்கு வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அதனால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று தீர்க்கமாக முடிவெடுத்து அரசியலுக்கு வந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று நம்புகிறோம். எனவே SUPERSTAR ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வராமல் போனதற்கு ஒரு வகையில் கேப்டன் விஜயகாந்த் தான் காரணம். இதனை போன்று நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை துவங்கி, தமிழக வெற்றிக் கழகத்தை துவங்கி, தேர்தல் களத்திலே இறங்கி போராடி கொண்டிருப்பதற்கும் கேப்டன் விஜயகாந்த் தான் காரணம் என்று நாம் கருதுகிறோம். நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லவும். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்க வேண்டுமென்றால் எங்களது சென்னை JVR creations சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.